ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். நன்றாய் இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. vaalvalikkum vaakuthatham என்ற நிகழ்ச்சி நம்மை உற்சாகப்படுத்தவும் கிறிஸ்து இயேசுவின் மேலே தொடர்ந்து நம்பிக்கையோடு இருந்து ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கவும் உதவி செய்கிறது. உங்களுடைய அழைப்புகள், உங்களுடைய தொடர்புகள், இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை நாங்கள் அதன் மூலம் கேட்கும் பொழுது நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். தேவனாய் கர்த்தரை துதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒரு வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில நான் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து வருகிறேன். இந்த நாளுக்கான வாக்குத்தத்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசனாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். இன்றைய செய்தியின் தலைப்பு பூரண சமாதானத்தை ஆண்டவர் கொடுப்பார். அட போங்க பிரதர், கொஞ்சம் கூட சமாதானம் இல்லாம இருக்கிறேன். என்னுடைய மனசுல சமாதானத்தை இழந்து வெகு காலமாச்சு. வீட்டிலையும் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. என் பிள்ளைனுடைய லைஃபை பார்க்கிறேன், அவளும் மகிழ்ச்சியா இல்லை, என் மகனும் மகிழ்ச்சியா இல்லை. சமாதானத்தை தொலைத்து போட்ட நிலையில நாங்கள் இருக்கிறோம். இது உண்மைதானா? ஆண்டவர் செய்வாரா? பூரண சமாதானம் கிடைக்குமான்னா நிச்சயம் கிடைக்கும். ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. வாக்குத்தத்தங்களை கொடுத்தவர் உண்மையுள்ளவர். நாம் கவனிக்க வேண்டியது, இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்காக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த வாக்குத்தத்தங்களுக்கு முன்னே பின்னே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லது அது தொடர்புடைய வசனங்கள் என்ன சொல்லுகிறது என்பதை கவனித்து நீங்கள் பயணப்பட்டுட்டா போதும். வசனம் சொல்லுகிறபடி, வாக்கு சொல்லுகிறபடி அப்படியே நடக்கும். ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், மகனே மகளே, நான் பூரண சமாதானத்தை உனக்கு தருவேன். கொஞ்ச நஞ்ச சமாதானம், ஏதோ ஒரு அஞ்சு சதவிகிதம் பத்து சதவீதம் இருக்கு அப்படின்னு நிலையில அவர் முழுமையான சமாதானத்தை ஆண்டவர் தருவார். பூரணமான சமாதானம். எல்லாவற்றையும் நான் முடித்து விட்டேன், எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடித்து விட்டேன், இனி ஒன்றும் இல்லை, பாக்கி ஒன்றும் கிடையாது, என் லைஃப்ல நிறைவேறாத விஷயம் எதுவும் இல்லை, எல்லாம் நிறைவேறி முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையில ஒரு மனிதன் இருக்கிறான்னு சொன்னா அவன் எவ்வளோ பெரிய பாக்கியம் உள்ளவனா இருக்கணும். அப்படிதான் ஆண்டவர் உங்களை மாற்றப் போகிறார். இந்த விஷயத்துல நன்மை நடந்துருச்சு, இதுல நன்மை நடக்கல, இதுல சமாதானம் வந்துருச்சு, இதுல சமாதானம் கிடைக்கல, எனக்கு பாருங்க இதெல்லாம் ஓகே, மகிழ்ச்சி, ஆனா அந்த ஒரு விஷயம் மனசை வேதனைப்படுத்திட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க சிலர். அப்படி இல்லை, எல்லாத்துலேயும் உங்களுடைய வாழ்வின் சகல எல்லைகளிலும் தேவன் தன்னுடைய சமாதானத்தை தரும்படி விரும்புகிறார். நீங்கள் அந்த தெய்வீக சமாதானத்தை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அப்படியானால் இந்த வசனத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு முதலாவது நான் இரண்டு நிபந்தனைகளை இந்த வசனத்திலிருந்து உங்களுக்கு எடுத்து காண்பிச்சுட்டு அதன் பிறகு சில உதாரணங்களை வேதாகமத்திலிருந்து காண்பிக்க விரும்புகிறேன். பூரண சமாதானம். சில நேரங்களை பாருங்களேன், வீட்டுக்கு வெளியில இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியா, மகிழ்ச்சியா, சமாதானமா, சந்தோஷமா நம்ம இருப்போம். வீட்டுக்குள்ள வந்த உடனே சமாதானம் இல்லாம போயிடும். ஏன்டா வீட்டுக்கு வந்தோன்னு இருக்கும். வீட்டுக்கு உள்ள நுழைஞ்ச உடனே காரணமில்லாத ஒரு சண்டை வந்துடும், காரணமில்லாத ஒரு பிரச்சனை வந்துடும். இப்படி வரும்னு தெரிஞ்சுதான் பிரதர் நான் எல்லாம் தூங்கின பின்னாடி வீட்டுக்கு போறது அப்படின்னு சில சகோதரர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். ஒரு சகோதரி என்று சொன்னாங்க, பிரதர் இந்த பிரதர்கிட்ட ஏதாவது சொல்லுங்க, ஒரு ஆலோசனை சொல்லுங்க, அவர் பாருங்க ரொம்ப லேட்டா வர்றாரு, அவர் வர்றதுக்குள்ள பிள்ளைங்களாம் தூங்கிடுறாங்க. நான் ஒரு நாள் அந்த சகோதரனை தனியாக கூப்பிட்டேன். ஏன் பிரதர் சகோதரி இப்படி வருத்தப்படுறாங்களே, கொஞ்சம் முன்னக்கூட்டி வந்தா என்ன, பிள்ளைகள் எல்லாம் தூங்குறதுக்கு முன்னாடி வந்து எல்லாரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னார், நீங்க வேற பிரதர், நான் உள்ள போயிட்டேன்னா ஏதாயிலும் ஒரு ஒரு காரணத்தை எழுப்பிடுறா சண்டைக்கு. கால் நீட்டி வம்புழுக்கிறது பாருங்க, அதுவும் அது என் ஒய்ஃபுக்கு பொருந்துங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பிடுவா, மன அமைதி கெட்டு போயிடும். நான் அலுவலகத்தை விட்டு தாமதமாக வர்றதுக்கு காரணமே என் மனைவி தான் பிரதர் என்று சொன்னார். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, எப்படி தீர்வு சொல்றதுன்னு தெரியல. ஒரு பக்கம் அந்த சகோதரி மேல தப்பு இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு பக்கம் இவர் மேல தப்பு இருக்கிற மாதிரி இருக்கு. நான் முடிவில் சின்ன வார்த்தைகளை சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன். எத்தனையோ குடும்பங்கள் அப்படி இருக்குது. வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லை, வெளியில நிறைய டைமை ஸ்பெண்ட் பண்றோம், இங்க மங்கமா போறோம், நான் வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லையே, கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை, பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கு சமாதானம் இல்லை, மாமியாருக்கு மருமகளுக்கு சமாதானம் இல்லை. தேவ பிள்ளைகளா நீங்க இருந்தீங்கன்னா தேவனுடைய பூரணமான சமாதானத்தை நீங்க அனுபவிக்கணும், நீங்க பெற்றுக்கொள்ளணும். இதை கர்த்தர் தான் செய்ய முடியும். இந்த ஆசீர்வாதத்தை அவர் தான் கொடுக்க முடியும் நமக்கு. இந்த பூரணமான சமாதானத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பினால் முதலாவது ரெண்டு நிபந்தனைகளை நான் உங்களுக்கு சொல்லணும். நம்பர் ஒன், உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனதையுடையவன். அவரை உறுதியா ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கோங்க. அவர் தான் சமாதானத்தை நமக்கு கொடுக்க முடியும். அவரை ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க பிடிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பூரணமான சமாதானம் நமக்கு வந்துடும். ஏன் அவரை ஸ்ட்ராங்கா பிடிக்கணும்? அவர் தான் சமாதான காரணர்.
மீகா ஐந்து ஐந்து, எபேசியர் இரண்டு பதினான்கு வசனங்களை பாருங்க. சமாதான காரணர் அவர்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து இறுதியை பாருங்க. சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஏன் அவரை நம்ம உறுதியா பிடிச்சுக்கணும்னா, அவர் தான் சமாதானத்துக்கு ஊற்றே. ஒன்பது ஆறு ஏசாயாவில வாசிக்கிறோம், சமாதான பிரபு அவர், பிரின்ஸ் ஆஃப் பீஸ், சமாதான பிரபு. ஆகவே அவரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளும் போது, உறுதியாய் பிடித்துக் கொள்ளும் போது இந்த பூரண சமாதானம் நமக்கு வந்துடும். யோபு புத்தகத்துல ஒரு வசனம் இருக்கு இப்படி, ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். வீடு இருக்கு பாத்தீங்களா, வீடு சமாதானமா இருக்கணும். இயேசுவே இவ்வீட்டின் தலைவர் அப்படின்னு சில வீடுகள்ல போர்டு போட்டிருப்பாங்க. இப்போ வெகுவா அந்த வாசகம் குறைஞ்சு போச்சு. பொதுவாக தென்பகுதியில் நான் நிறைய வீடுகளில் அந்த வார்த்தைகளை பார்த்துருக்கிறேன். இப்போ இல்லை, ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக், இருபது வருஷத்துக்கு முன்னாடி இயேசுவே வீட்டின் தலைவர். இயேசுவே வீட்டின் தலைவர்னு வச்சிருக்கிறது கரெக்டு தான். இயேசு இருந்தால் சமாதானம் இருக்கணுமே, அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்கணுமே, அது எதுவுமே இல்லை. இயேசுவே வீட்டின் தலைவர் என்று போர்டு தொங்குது. வீட்டில் பெரிய சண்டைகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் பிரிவினைகளும் வாக்குவாதங்களும் மனக்கசப்பும் இதுதான் வீட்டுக்குள்ள இருக்கு. இயேசு கிறிஸ்து நம்முடைய வீட்டுல வந்துட்டாருன்னாவே சமாதானம் வந்துடும். கூடாரத்துல சமாதானம் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த வசனத்துல நாம என்ன வாசிக்கிறோம்? உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். எப்போ அப்படின்னா மேல பாருங்க, பதினேழு பதினெட்டு வசனங்கள். அவர் தண்டிக்கும் போது, அவர் சிட்சிக்கும் போது அதை சகிச்சுக்கிட்டு அவர் மேல உறுதியா நீங்க இருந்துட்டீங்கன்னா சமாதானம் கிடைச்சிடும். அவருடைய தண்டனைக்கு நடுவில், அவர் சிக்ஷைக்கு நடுவில் என்ன நடந்தாலும் சரி, அவரை உறுதியா நீங்க பிடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களை அவர் சும்மா விட மாட்டாரு. உங்களுடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்கும்படிக்கு அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க வீடு சமாதானமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். இரண்டாவது, நாம ஏசாயா இருபத்தி ஆறு மூன்றுல வாசிக்கிறோம், உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனதையுடையவன். இரண்டாவது, உம்மையை நம்பி இருக்கிறபடினால். தேவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கணும். அப்படி வச்சிருந்தா இந்த சமாதானம் வரும். சமாதானத்தை குலைச்சு போடக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வருங்க. உங்களுடைய சமாதானத்தை ஒண்ணு இல்லாம பண்ற பண்ணக்கூடிய அளவிற்கு போராட்டங்கள் எதிர்பட்டு வரலாம். ஆனா அதுக்கு நடுவுல நீங்க அவர் மேல உங்களுடைய நம்பிக்கையை சரியா வச்சிருந்தீங்கன்னு சொன்னா, உங்க நம்பிக்கை மிக சரியா இருக்கும் என்று சொன்னால், அன்பானவர்களே, அந்த நம்பிக்கையினால், அந்த விசுவாசத்தினால் சமாதானத்தை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். முதலாவது ஒரு உறுதியாய் பற்றி கொள்ளணும். அப்போ நம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்கும். இரண்டாவது, அவரை முழுமையாக நம்புவது, அவரையே நம்புவது. நீங்க தான்ப்பா எனக்கு, நான் என்னுடைய எல்லா கதவுகளும் அடப்பட்டு போச்சு, இப்ப நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். Lord help me, support me, எனக்கு நீங்க தான் ஆதரவு கொடுக்கணும், உதவி செய்யணும்னு சொல்லி அவர் மேல உங்களுடைய நம்பிக்கை வச்சிருந்தீங்கன்னு சொன்னா அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு பூரணமான சமாதானத்தை கொடுக்கும். சங்கீதக்காரன் இப்படி ஒரு சங்கீதத்தை பாடி வச்சிருக்கிறான். நான்காவது சங்கீதத்துல எட்டாவது வசனம், சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். நான் தூங்கும்போது என்னுடைய நித்திரை சமாதானமா இருக்கும். அதுக்கு முந்தைய வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருந்த காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கலும் அதிக சந்தோஷத்தை அவர் எனக்கு தந்தார்னு பாடுவான். சரி, இந்த சந்தோஷம் இந்த சமாதானம் கிடைக்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கிறாருன்னு நீங்க இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா, இந்த நாலாவது சங்கீதத்தின் அஞ்சாவது வசனம் என்ன சொல்லுது? நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். உங்களுக்கு இப்ப புரியுதா? முதல்ல உறுதியா நீங்க பற்றி கொள்ளணும். அதை யோபு புத்தகத்துல வாசித்தோம். இங்க அவரையே நம்பணும், அப்ப இந்த சமாதானம் கிடைக்கும். சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்ய ஆண்டவர் உதவி செய்யணும்னா நீங்க அவர் மேல் உங்களுடைய முழு நம்பிக்கை வையுங்கள். தேவனாகிய கர்த்தர் மேல் முழுமையான நம்பிக்கை வைத்து அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஒரு பூரண சமாதானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்று ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பூரணமான சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். இந்த ரெண்டு விஷயத்தை மனசுல வச்சுக்கோங்க. அவரை உறுதியா பிடிச்சுக்கணும், அவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். இந்த ரெண்டையும் செஞ்சீங்கன்னா போதும், உங்க வீட்டுல, உங்க அலுவலகத்துல, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, நீங்க எங்க போனாலும் அங்க ஒரு முழுமையான சமாதானத்தை நீங்க அனுபவிக்க முடியும். அங்கே ஒரு முழுமையான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீ பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு சில உதாரணங்களை மாத்திரம் வேதாகமத்தில் தான் சொல்ல விரும்புறேன். நான் மேல பார்த்தது மாதிரி அவர் மேல நம்பிக்கை வச்ச ஒரு உறுதியா பிடிச்சுக்கிட்டவங்க பெற்றுக்கொண்ட நன்மைகள், அந்த அதற்கான நிகழ்வுகளை நம்ம பார்ப்போம். முதலாவது லூக்கா நற்செய்தி நூல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். ஆண்டவரே, உமது வார்த்தையின்படி உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடே போக விடுகிறீர். இந்த பூரண சமாதானத்தை ஒருத்தன் பெற்றுக்கொண்டான். அவன் யாருன்னா சிமியோன். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த பரிசுத்தவான்களில் முக்கியமான ஒரு மனிதன். பரிசுத்த ஆவியானவரிடத்தில் சொல்லியிருந்தாராம். இந்த பகுதியை நீங்க வாசித்து பார்த்த பரிசுத்த ஆவியானவரிடத்தில் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார்? மெசியா வர்றதை நீங்க பார்த்த பிறகுதாப்பா நீ சமூகத்துக்கு வருவ. இந்த சிமியோன் ஒவ்வொரு நாளும் வயதான நிலையில ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்பான், இன்னைக்காவது இந்த மெசியாவை பார்த்துருவோமா? கிறிஸ்துவாகிய பாலகனை என் கண்கள் பார்த்து விடுமா? போதும் இந்த லோக வாழ்க்கை. ஆனா ஆண்டவர் எனக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அந்த லோக வாழ்க்கை வாழ்கிற போதே கிறிஸ்துவை என்னுடைய கண்கள் காணும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அவன் மனசுல ஒரு தவிப்பு இருந்துச்சு. எப்ப பார்க்க போறேன் இயேசுவை? எப்ப பார்க்க போறேன்? நான் எப்ப பார்க்கணும்? எப்ப ஆண்டவர் எனக்கு காட்சி கொடுப்பார் என்று சிமியோன் ஒவ்வொரு நாளும் தவியாய் தவித்தார்.
ஆண்டவரை பார்க்கிறது நிமித்தம், பார்க்கணுமேன்ற ஒரு எண்ணத்தின் நிமித்தம் மனசுல சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, தவித்து கொண்டிருந்தார். ஒரு நாள் தேவனுடைய ஆலயத்திற்கு பரிசுத்தாவின் ஏவுதலோடு இந்த சிமியோன் வர, அங்கே இயேசுனுடைய பெற்றோராகிய யோசேப்பும் மரியாளும் இயேசு பாலகனை சுமந்து கொண்டு வருகிறார்கள். அந்த தேவனுடைய ஆலயத்திலே வந்து நிற்கிற போது ஆவியின் ஏவுதலால் வந்த சிமியோன் அந்த குழந்தையை தன்னுடைய கரத்தில் எடுத்துக்கொண்டு சொல்லுகிற வார்த்தைகளைத்தான் நாம் இந்த பகுதியிலே வாசிக்கின்றோம். அவன் சொல்றான், இப்பொழுது என்னை சமாதானத்தோட போக விடுகிறீர் என்று சொன்னான். முழுமையாய் நம்பிக்கையோடு உறுதியாய் இருந்த இந்த சிமியோன், உறுதியாய் அவருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை வைத்து உறுதியாய் அவரை பற்றி கொண்டிருந்த அந்த மனுஷனோட லைஃப்ல ஒரு பூரண சமாதானம் கிடைச்சது. மகிழ்ச்சியாக தன்னுடைய வாழ்க்கை ஓட்டத்தை நிறைவு செய்தார். இயேசு என்கிற அந்த சமாதான பிரபுவை சிமியோனுடைய கண்கள் கண்டு பூரித்தது. இரண்டாவது, லூக்கா நற்செய்தி நூல் ஏழாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்துல ஒரு பெண்மணி, நான் நினைக்கிறேன் லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு தொடங்கி ஐம்பது வரைக்கும் நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது வாசித்து பாருங்க. அந்த ஊர்ல ஒரு பாவியான பெண் ஒருத்தி இருந்தாள். அவருடைய மனசுல சந்தோஷம் இல்லை, அவன் மனசுல சமாதானம் இல்லை, மனதுல அமைதி இல்லை. ஏன் தெரியுமா? அவருடைய வாழ்க்கை மோசமான வாழ்க்கை, பரிதாபமான வாழ்க்கை. ஐயோ, நான் வேசித்தனம் பண்ணி விபச்சாரம் பண்ணி நான் இப்படி என்னுடைய உடலால் என்னை கெடுத்துக் கொள்கிறேன், என்னுடைய ஆன்மா கெட்டு போய்விட்டது, என்னை கடவுள் ஏற்றுக்கொள்வாரா? நான் செய்த மிகுதியான பாவங்கள் மன்னிக்கப்படுமா? அவருடைய மனசுல சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லாம வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பெண் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படுகிறாள். இயேசு கிறிஸ்து முடவர்களை நடக்க வைக்கிறார் என்பதை விட, இயேசு கிறிஸ்து குஷ்டரோகிகளை தொட்டு சுகப்படுத்துகிறார் என்ற அந்த அற்புதமான நிகழ்வை விட, மரித்தோர்களை கூட இயேசு உயிரோடு எழுப்புகிறார் என்ற உன்னத செய்தியை விட, பிசாசுகள் அவரால் விரட்டப்படுகிறது என்ற சந்தோஷமான செய்தியை விட, அவள் கேட்ட ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன தெரியுமா? அவர் பாவங்களை மன்னிப்பதற்கு அதிகாரம் பெற்றவர். திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு போகிற போது உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று அவர் சொல்லுகிறார். பாவங்களை மன்னிப்பதற்கான அதிகாரம் உடையவர். நான் செய்த பாவம், நான் செய்த அக்கிரமம், நான் செய்த அநியாயம் எல்லாவற்றையும் அவர்தான் மன்னிக்க முடியும். சமாதானம் இல்லாமல் இருந்த அந்த பெண்மணி இயேசு ஒரு இடத்தில் வீட்டில் பந்தி இருக்கிறார் என்று கேள்விப்பட்ட பொழுது அவரிடத்தில் வந்து அழுது கண்ணீர் வடித்தாள். அந்த பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை தான் ஏழு ஐம்பதுல சொல்லப்பட்டிருக்கு. ஸ்திரியே, சமாதானத்தோட போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது.
உன் நம்பிக்கை உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ என்று அந்த பெண்ணை ஆண்டவர் அனுப்புகிறார். அன்பிற்குரியவர்களே, அதுவரை சமாதானம் இல்லை, அதுவரை ஒரு மன அமைதி இல்லாமல் இருந்த அந்த பெண்மணி இப்பொழுது ஆண்டவர் தான் எனக்கு இந்த சமாதானத்தை கொடுக்க முடியும்னு சொல்லி அவர் மேல் நம்பிக்கை வைத்தாள், விசுவாசம் வைத்தாள். அதனாலதான் கர்த்தர் சொன்னார், விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொன்னார். சமாதானத்தோட போ, இனிமே நீ கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், மகிழ்ச்சியாயிரு என்று அவளை வாழ்த்தி ஆண்டவர் அனுப்புகிறார். இந்த உலகத்திலே வாழ்கிற கோடான கோடி மக்கள் பாவத்தினாலே அக்கிரமத்தினாலே தெய்வீக சமாதானத்தை இழந்து போயிருக்கிறார்கள், தெய்வீக சந்தோஷத்தை இழந்து போயிருக்கிறார்கள். எனது அருமை சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, பாவத்தை மன்னித்து பரிகரித்து அந்த மெய்யான சமாதானத்தை தருவதற்கான ஆற்றல் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உண்டு. மூன்றாவதாக ஒன்று சாமுவேல் புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஒரு பெண்ணை பார்த்து ஏலி சொல்லுகிறான், ஸ்திரீயே சமாதானத்தோட போ, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இங்கே அன்னாளை பற்றி வாசிக்கிறோம். அன்னாளுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை. நல்ல அன்பான கணவன் இருந்தான், உயிரை போல நேசிக்கிறவன் அவனுடைய கணவன். அந்த கணவன் சொல்லுகிறான், எம்மா பத்து பிள்ளைகளை விட நான் உனக்கு அதிகம் இல்லையான்னு சொல்லுவான். அவளை ஆற்றுவான், தேற்றுவான். ஆனால் அன்னாளுக்கு ஒரு பெருங்குறை, குழந்தை இல்லை, குழந்தை இல்லை. ஐயோ நான் என்ன செய்வேன், மலடி என்ற பெயரோடு நான் வாழ்ந்து மடியணுமா? எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். குழந்தை இல்லைன்ற ஒரு விஷயம்தான் அவன் மனசுல இருக்கிற சமாதானத்தை ஒண்ணு இல்லாம பண்ணுச்சு. அவளுக்கு நிறைவான அன்பு காட்டுகிற கணவன் இருந்தான், நல்ல வீடு இருந்தது, செல்வம் இருந்தது, நல்ல குடும்பம் இருந்தது. ஆனால் அந்த பரிதாபம், அன்னாள் தன்னுடைய வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து போறது காரணம் அவளுடைய வாழ்க்கையில ஒன்று குறைவுபட்டது. அவள் விரும்புகிற ஒன்று, அவள் எதிர்பார்த்த ஒன்று, எல்லா மனிதர்களும் விரும்புகிற விஷயம் தானே குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா எவ்வளவு வேதனை, எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு நிந்தனைகள், அவமானங்கள். கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சுனாவே என்னம்மா எத்தனை குழந்தைன்னு கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சில விசேஷ வீடுகளுக்கு போறத சில சகோதரிமார் தவிர்த்திருக்கிறத நான் பார்க்கிறேன். ஏன் சிஸ்டர் நீங்க கல்யாணத்துக்கு வரல? ஏன் பிரதர் அங்க வந்தா திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆச்சு, திடீர்னு யாராவது கேட்கிறாங்க, ஏம்மா குழந்தையெல்லாம் எப்படி இருக்குது, எத்தனை குழந்தை உனக்கு அப்படின்னு கேட்கும்போது உயிரே போயிடும் போல் இருக்கு. அப்படி ஒரு மரண அவஸ்தை வேண்டாம், துக்கம் வேண்டாம். அதனாலதான் வீட்டுக்காரர் மட்டும் அனுப்பிச்சிடுறது. நான் திருமணத்துக்கு போறதில்லை, நல்ல விசேஷமோ கெட்ட விசேஷமோ எதுக்கும் நான் போறதில்லை. காரணம் எல்லாரும் கேட்கிறாங்க குழந்தை இருக்குதா, எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்கிறாங்க. இப்படி நிறைய சகோதரிமாரை நான் பார்த்திருக்கிறேன், இப்படி கூனி குறுகி போய் நிற்பாங்க குழந்தை இல்லைன்ற ஒரு காரணத்தினால். இங்கே அன்னாளும் அப்படித்தான், சமாதானத்தை இழந்தவள், மனவேதனையோடு மன சஞ்சலத்தோடு வாழ்கிற பெண்மணி. ஐயோ எனக்கு குழந்தை மாத்திரம் இருந்தா போதுமேன்னு சொல்லிட்டு அவள் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி காத்திருக்கிறாள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவள் அந்த மனவேதனையோடு தேவனுடைய ஆலயத்திற்கு போய் முழங்கால் படியிட்டு வெகு நேரம் விண்ணப்பம் செய்தாள். கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது, உள்ளம் உடைகிறது. நான் மனக்கிலேசமுள்ள ஸ்திரீ, மதுபானம் எதுவும் நான் குடிக்கல, என் உள்ளத்தை ஊற்றி விடுகிறேன் ஆண்டவருடைய சமூகத்தில் என்று ஏலியினிடத்தில் சொன்னாள். ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டு அவர் மேல நம்பிக்கை இருந்ததுனால அன்னாளை கர்த்தர் கடாட்சித்தார். மகிமையான சாமுவேல் அவனுக்கு அவளுக்கு கொடுக்கப்பட்டது. பூரண சமாதானம் என்பது நாம் அவரை பற்றி கொள்வது, அவர் மேல் நம்பிக்கை வைப்பதை பொறுத்து. நாலாவதாக இந்த பூரண சமாதானம் என்று சொல்லும்போது மற்றொரு நிகழ்வை ஞாபகத்துக்கு வருகிறது. பன்னெண்டு வருஷம் தொடர்ச்சியான உதரப்போக்கு, பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வியாதி அது. அந்த பெரும்பாடுள்ள ஒரு பெண்மணி பாருங்கள், அவளை பற்றி பைபிள் சொல்லுது, மார்க்குலையும் இருக்கு, லூக்காவிலையும் இருக்குது, ஏன் மத்தேயும் சொல்றாரு. மருத்துவர்களால் அவள் வருத்தப்பட்டாள், ஆஸ்திகளெல்லாம் அவள் இழந்தாள் இந்த வியாதி சுகமடைகிறதுக்கு. ஆனா சற்றும் அவளுக்கு குணமடையவில்லை. மருத்துவர்களால் அதிகம் வருத்தப்பட்டாள். தனக்கு இருக்கிற ஆஸ்திகளை எல்லாம் அழித்து பார்த்தாள், பணங்களை செலவழித்து பார்த்தால் ஒருத்தரால் கூட சுகப்படுத்த முடியும். பன்னெண்டு வருஷம் அவள் ஒரு தீர்மானம் பண்ணினாள். இதுக்கு ஒரே ஒரு வழி, இந்த வியாதியிலிருந்து நான் சுகம் அடையணும்னு சொன்னா எல்லாரையும் சுகப்படுத்துற இயேசுவை பார்க்கணும். அன்று ஒரு நாள் கூட்டமாக இயேசு வருகிறார். இயேசு பக்கத்துல போயிட்டு ஜெபம் பண்ணிக்கலான்னு பார்த்தா பெருங்கூட்டம். யார் அந்த பெண்மணி உள்ள விடல. அவள் வேற வழி இல்லாம நெருக்கி முண்டி அடிச்சுட்டு உள்ள போய் இயேசுவை பார்க்க முடியல. அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா, அவருடைய வஸ்திரத்தை தொட்டாகிலும் எனக்கு சுகம் கிடைக்குமே என்று அதிக நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உறுதியோடு அவள் தொட்டால் பாருங்கள், அவ்வளவுதான். இயேசுனுடைய சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது, அவள் சுகமடைந்தாள். இயேசு திரும்பி பார்த்து, என்னை தொட்டது யார் என்று கேட்டார். பக்கத்துல இருக்கிற ஒரு ஆள் சொன்னா, என்ன ஆண்டவரே கேள்வி கேட்குறீங்க, இவ்வளவு பேரு முண்டி அடிச்சிட்டு இருக்கிறான், நெருக்கிட்டு இருக்கிறானே, இவ்வளவு நெருக்கத்துக்கு நடுவில் நெருக்கி வரும்போது யாராவது இடிக்கத்தான் செய்வாங்க, மேல கை கால் படத்தான் செய்யும். இவ்வளவு நெருக்கடி கூட்டத்துக்கு நடுவில் என்னை தொட்டது யாருன்னு கேட்குறீங்களே, நியாயம்தானா? அப்படி அந்த ஆளு கேட்டதுல ஒரு நியாயம் இருக்குத்தான் செய்யுது. எல்லாரும் தொட்டாலும் ஆனால் என்னை யாரோ ஒருத்தர் விசுவாசமா தொட்டிருக்கிறாங்க. எல்லாரும் தொட்டாங்க, நெருக்குனாங்க, ரைட், சந்தோஷம்தான். ஆனா யாரோ ஒருவர் விசுவாசத்தோடு என்னை தொட்டிருக்கிறார்கள், நம்பிக்கையோடு தொட்டிருக்கிறாங்க. அவள் தான் மறைந்திருக்கவளை அறிந்து அவனுடைய பாதத்துல விழுந்து நான் தான் சொல்லி ஒத்துக்கிட்டா. அப்போ அந்த பெண்ணை பார்த்து இயேசு சொல்றார், ஸ்திரியே சமாதானத்தோட போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று கர்த்தர் அவளுக்கு சொன்னார். சமாதானம் இல்லாமல் வாழ்ந்த வியாதியோடு போராடி கொண்டிருந்த பெண்மணி இப்பொழுது சமாதானத்தோட போனாள், பூரண சமாதானத்தோட போனாள்.
வியாதியோடு பலகீனத்தோடு இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவர்தான் தொட்டு சுகப்படுத்த முடியும், அவர்தான் சமாதானத்தை கொடுக்க முடியும். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் அஞ்சாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே பார்க்கிறோம். இதே வார்த்தையை எலிசா நாகமாட்ட சொல்றான், சமாதானத்தோட போ, குஷ்டரோகத்திலிருந்து சுகம் அடைஞ்சிட்டப்பா, இந்த குஷ்டரோகம் இருக்கிற வரைக்கும் உனக்கு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, இப்போ நான் சொல்றேன் சமாதானத்தோட போ என்று சொல்லி எலிசா அவனை அனுப்பி வைக்கிறார். அன்பானவர்களே, பூரண சமாதானத்தை யார் கொடுக்க முடியும்? ஆண்டவர் தான் கொடுக்க முடியும். அதை பெற்றுக்கொள்வதற்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம், அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள், அவர் மேல் முழு நம்பிக்கை வையுங்கள். கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுகிற போது அவருடைய சீடர்கள் யூதர்களுக்கு பயந்ததினால் பூட்டப்பட்ட வீட்டுக்குள் இருந்தாங்க. அவங்க மனசுல சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. மூணரை ஆண்டு காலங்கள் அவரோடு உறங்கினோமே, அவரோடு பழகினோமே, அவரோடு சென்றோமே, அற்புதங்களை பார்த்தோமே, அதிசயங்களை எல்லாம் அவர் செய்தாரே, ஆனால் இந்த படுபாவி பயலுக இயேசுவை பிடிச்சு கைது பண்ணி அவர் சிலுவையில் அடிச்சுட்டாங்களே, நாம் இனி என்ன பண்ண போறோம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க போதோன்னு சொல்லி ஒரு பெரிய கலக்கம், இன்னொரு பக்கம் ஒரு பயம், இயேசுவை பிடிச்சது மாதிரி நம்மையும் பிடிச்சிட்டு போய் சிலுவையில் அடிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம். இந்த கலக்கம், பயம், துக்கம், வேதனைக்கு நடுவுல சமாதானத்தை இந்த சீசர் கூட்டம் இழந்து போச்சு. பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் அங்கே வருகிறார். யோவான் நற்செய்தி நூல் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், இருபத்தொன்றாம் வசனம் மற்றும் இருபத்தி ஆறாவது வசனத்துல பாருங்க. சமாதானம் என்றார். பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள வந்து சமாதானம் என்றார், அவ்வளவுதான். அந்த வார்த்தை கிடைச்ச உடனே அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியில வந்து மீன் பிடிக்க போறதை இருபத்தி ஒன்னாம் அதிகாரத்துல பாக்குறோம். தேவன் தான் சமாதானத்தை கொடுக்க முடியும். அந்த சீசல் கூட்டம் அந்த பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள சமாதானத்தை இழந்து போய் இருந்தது. கர்த்தர் அங்கே வந்து சமாதானம்னு சொன்ன உடனே அவர்கள் அதை முழுமையா அனுபவித்தார்கள். பயம் போயிற்று, அச்சம் போயிற்று. அவர்கள் கடற்கரைக்கு வந்து மீன்களை பிடிக்க போகிற போது மூன்றாவது முறை இயேசு அவர்களுக்கு தரிசனமாகி தம்முடைய திட்டத்தை அவர்களுக்கு விளக்கினார். பரத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு பூரண சமாதானம் வேணுமா? முழுமையான சமாதானத்தை நீங்க அனுபவிக்க விரும்புறீங்களா? God will do that. அவர் அதை செய்வார். இன்றைக்கு சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா சகோதரி, உன்னுடைய வாழ்விலே நீ மகிழ்ச்சியை சந்தோஷத்தையும் அனுபவிக்கும்படி தேவனாய் கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்க? ஜெபம் செய்வோம். நேசிக்கிற எங்கள் பரலோக தந்தையே, குடும்பத்துல சமாதானம் இல்லை, மனசுல சமாதானம் இல்லை, வேலை ஸ்தலத்திலையும் சமாதானம் இல்லை, அலுவலகத்துல சமாதானம் இல்லை, உள்ளத்துல சோர்ந்து போயிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இப்பொழுதே உம்முடைய பூரணமான சமாதானம் இறங்கி வரட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், தெய்வீக சமாதானத்தினால் நிரப்பும். நான் சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்வது போல உமது பிள்ளைகளும் சொல்லட்டும். தெய்வமே, நிறைவான சமாதானத்தை பிள்ளைகளுக்கு தந்து நீர் ஆசீர்வதியும். அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான உம்மை உறுதியாய் பிடித்துக் கொள்ளவும் உம்மை நம்பவுமான நல்ல தன்மைகளை ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதியும். எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இதுவரை பொறுமையோடு இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. ஜெப தேவைகள் இருந்தால் திரையில் தோன்றுகிற எண்ணுக்கு நீங்கள் அழைக்கலாம். Nine six double zero double six two four double six என்ற எண்ணிற்கு. சில நேரங்களிலே உங்களுடைய அழைப்பு எடுக்க முடியாமற் போகலாம். நீங்க அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். மிஸ்ட் கால் பார்த்து நாங்களே கூப்பிடுவோம். இல்லைன்னா இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பராக இருக்கிறதுனால உங்களுடைய ஜெப குறிப்புகளை வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பலாம். இல்லைன்னா டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பலாம். கட்டாயம் அதை நாங்கள் கேட்போம், அதை வாசிப்போம், உங்களுக்கு பதிலையும் தெரிவிப்போம். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடனே ஒரு வசனத்தை கேட்டபடியே வாழ்க்கை துவக்கணுன்றதுக்காக ஒரு நிமிடத்துல ஒரு வாக்கு தத்தத்தை நிபந்தனையோடு கொடுத்து வருகிறோம். அது வாட்ஸ்அப் எண்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. உங்களுக்கும் அந்த வசனம் தேவைன்னு சொன்னா திரையில் தோன்றுகிற எண்ணுக்கு nine six double zero double six two four double six என்ற எண்ணிற்கு நீட் ப்ராமிஸ் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணி கூடவே உங்களுடைய பெயர், மாவட்டத்தினுடைய பெயரையும் அனுப்பி வைங்க. உங்களுக்கு வாக்குத்தத்தம் வந்து சேரும். இல்லை எனக்கு ஆங்கிலத்தில் வேணும்னு சொல்றவங்க இருந்தா double nine four three nine two one two five one என்ற எண்ணிற்கு நீட் ப்ராமிஸ் டெக்ஸ்ட் பண்ணி உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் அண்ட் நேம் கூட இன்க்ளூட் பண்ணுங்க. வசனங்கள் வந்து சேரும். இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். God bless you.